இந்த உலகத்தை மூணே அடியால அளக்க முடியுமா? அப்படி அளந்த உலகளந்த பெருமாளை தான் நீங்க பார்க்க போறோம். பெருமாளுக்கு நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் இருக்குன்னு தெரியும். ஆனா காஞ்சிபுரத்திலேயே பதினஞ்சு திவ்ய தேசங்கள் இருக்குன்னு சொல்றாங்களே, அது மட்டும் இல்லாம இந்த உலகளந்த பெருமாள் கோவில்ல மட்டுமே நாலு திவ்ய தேசங்கள் இருக்கும் ஒரு அழகான புண்ணிய ஸ்தலம்னு சொல்லலாம். இந்த கோவில் எங்க என்னன்னு சொல்றேன், ஃபுல் வீடியோ பாருங்க மக்களே. இந்த கோயிலோட புராணம் என்னன்னா, மகாபலி சக்கரவர்த்தின்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு அசுரன். அவர் ஒரு யாகம் நடத்துறாரு. அவர் நடத்தும் போது பெருமாள் வந்து வாமன் ரூபத்துல இங்க வந்து காட்சி தராரு. அந்த அசுரங்கிட்ட பெருமாள் வந்து மூணு அடி நிலம் வேணும்னு கேட்கிறாரு. மூணு அடி நிலம் தானே கேட்கிறாரு, எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லும் போது முதல் காலடி வந்து பாதாள லோகத்திலையும் இன்னொரு கால் வந்து வானுலகத்திலையும் வைக்கிறாரு. அப்புறம் மூணாவது காலடி எங்க எடுத்து வைக்கலாம்னு பார்க்கும்போது தான் அவர் தலை குளிக்கிறாரு அந்த அசுரன். அப்ப அவரை பூமிக்குள்ள அப்படியே அமைக்கிறாரு இந்த பெருமாள். அதுக்கப்புறம் தான் உலகளந்த பெருமாள் இந்த கோயிலுக்கு ஒரு பேர் வந்திருக்கு. இதோட வரலாறு நம்ம பார்த்தோமா? அது மட்டும் இல்லாம அந்த அசுரன் வந்து எனக்கு நீங்க பாதாள லோகத்திலையும் காத்து வரணும் அப்படின்னு சொல்றாரு. அதனால பாம்பு ரூபத்திலும் இங்க பெருமாள் வந்து காத்து வருவாரு. நீங்க இந்த கோயிலை பார்க்கும்போது முப்பத்தஞ்சு அடி உயரத்துல மிக உலகளந்த பெருமாளை நம்ம பார்க்க முடியும். இந்த உலகத்துல எங்கேயுமே இல்லாத